ரெகுலரா பீரியட்ஸ் இருக்க பிள்ளைங்களுக்கு தீட்சை கொடுக்க வேணாங்கிற மாதிரியும் இல்ல கொஞ்சம் டவுட் இருக்கு, அப்படிதானே? 14 வயசுல பூ பெய்துறாங்க அப்படின்னா அடுத்து மென்சஸ் ஒழுங்கா வரல அப்படின்னா அவங்களுக்கு கொடுக்க வேணாம், வேற எதுவும் உடல் உபாதை வருங்கிற மாதிரி சொல்லியிருக்கீங்க. அவர் சொல்லியிருக்காரு அந்த நண்பரு. அப்போ என்ன தோணுதுன்னா, முதல்ல உடற்பயிற்சி காயகல்பம் சரியா, இத கொஞ்சம் ரெகுலரா பண்ண வச்சு மென்சஸ் ஒழுங்கா வருதான்னு பார்த்துட்டு ஒரு 3 மாசம் கண்டினியூஸா மென்சஸ் வருதுன்னா இப்ப அந்த பிள்ளைங்க முகத்தை பார்க்கும்போதே இவங்க தீட்சைக்கு தயாரா இருக்காங்களா என்னன்னு ஆசிரியர்களுக்கு தெரிஞ்சிடும், உள்ளுணர்வாவே தெரிஞ்சிடும். இப்ப நான்லாம் அப்படிதான், எங்க வீட்டுல தவமையா வச்சிருக்கும் போது இவ்வளவு சின்ன பிள்ளைங்க வந்தது இல்ல. ஆனா ஒரு சிலருக்கு மான் பயிற்சி கத்து கொடுக்கலாமா வானாமான்னு எனக்கு உள்ளுணர்வு சொல்லும். ஒரு சிலருக்கு கொஞ்ச நாள் ஆகட்டும் இப்ப வேணாம் அப்படின்னு சொல்லும். அந்த மாதிரி கூர்ந்து கவனிக்கணும் அவங்களோட புற தோற்றத்தை. அது ரொம்ப ரொம்ப முக்கியம். நம்ம உள்ளுணர்வே சொல்லிடுவோம், சுவாமிஜி நமக்குள்ள வந்து பேச ஆரம்பிச்சிருவாங்க. அது நான் என்னோட அனுபவத்துல கண்ட உண்மை. அதுதான் சரிங்களா. இப்படிதான் இந்த பதில் தான் இப்போதைக்கு எனக்கு தோணுது. வரட்டும், பதில் வரட்டும், வந்த உடனே நான் அனுப்புறேன். வாழ்க்கை ஏஜ் அட்டன் பண்ணி 1 இயர் ஆகணும் அப்படிங்கிற இதெல்லாம் இல்லை. சில பிள்ளைங்க 14 இயர்ஸ்ல கரெக்டா ஏஜ் அட்டன் பண்ணிட்டாங்க, பீரியட்ஸ் கரெக்டா வருது அப்படின்னா தாராளமா கொடுக்கலாம். இப்ப நம்ம பீரியட்ல எல்லாம் நம்ம கரெக்டா அந்த வயசுக்கு வந்தோம், மென்சஸ் இரகுலர் அப்படிங்கிற பேச்சுக்கு இடமே இல்லை. நம்ம உணவு பழக்கம் எண்ணெய் பழக்கம் எல்லாம் அந்த காலத்துல இருந்து இப்போ வரையும் ஒழுங்கா இருக்கிறதுனால நம்மளுக்கு மென்சஸ் பத்தி பிரச்சனையே கிடையாது. நம்ம பீரியட் வேற, இப்ப உள்ள பிள்ளைகளோட பீரியடு இந்த பூச்சிக்கொல்லி மருந்துகளோட ஆதிக்கத்தினால குழந்தைங்க ஒண்ணு ஒபீஸ் அதிகமா இருக்கு, இல்ல அண்டர் வெயிட்ல இருக்காங்க, இல்ல சத்து குறைபாடு, இப்படி எல்லாம் வேரியஸ் பீப்புள்ஸ் நம்ம மீட் பண்ணிட்டு இருக்கிறதுனால ஃபர்ஸ்ட் உடற்பயிற்சி காயக்கல்பம் கொடுத்து அவங்களுக்கு பீரியட்ஸை ரெகுலர் பண்ணிட்டு அப்புறம் தீட்சை கொடுக்கறது உத்தமம். 1 இயர் ஆகணுங்கிற அவசியம் இல்லை. சில பிள்ளைங்க நல்லா ஹெல்த்தியாவே இருப்பாங்க, அவங்க 14 இயர்ஸ்ல ஏஜ் பண்ணிப்பாங்க, பீரியட்ஸ் ரெகுலரா வந்துட்டு இருக்கும். அப்படிப்பட்டவங்களுக்கு நம்ம கொடுக்கலாம். அந்த முகக்குறிப்பை பார்த்துதான் அது விஷயம் அப்படின்னு எனக்கு தோணுதுமா.